ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம டேஸ்ட் நாக்கிலேயே நிற்கிற மாதிரி சம்மந்தி ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது செய்ய மிக்ஸி ஜாரில் துருவன தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. கூடவே ஆயில் சேர்க்காம லைட்டாக ஃப்ரை பண்ணினா ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, இது கூட பத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு சின்ன சைஸில் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு பீஸ் இஞ்சி, கொஞ்சம் போல் புளி, ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான கல்லுப்பு, ஃபைனலாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துருங்க. அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக வரும். இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டில் Kerala style சம்மந்தி ரெடி ஆகிடுச்சு. இதை இட்லி, தோசை, அப்புறம் சூடான வெள்ளை சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் நாக்கிலேயே நிற்கும். இந்த ரெசிபியை, ஈஸியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.